வடமாகாண அரசாங்க நிர்மாண நிர்மாணிகள் சங்கத்தின் மாநாடு யாழ் பொது நூலகத்தில் இன்று முற்பகல் நடைபெற்றது.
இந்த நிகழ்வில் வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் தவிர்க்க முடியாத காரணத்தினால் கலந்து கொள்ளாமையினால் அவரின் உரையினை வடமாகாண விவசாய அமைச்சர் பொன்னுத்துரை ஐங்கரநேசன் வாசித்தார்.
எமது திணைக்கள உத்தியோகத்தர்கள் உங்களிடம் சில பிரதி லாபங்களை எதிர்பார்க்கிறார்கள் என்றால் அதற்கு முழு காரணமும் நீங்களாகவே இருப்பீர்கள். நீங்கள் சில சலுகைகளை அவர்களுக்கு வழங்கப் போக அவை வழமையாகி பின்னர் அவை உங்களுக்கான வரியாகவே மாறிவிடுகின்றன. கையூட்டல்கள், சலுகைகள் அற்ற ஒரு சிறந்த நிர்வாக அலகை கட்டியெழுப்ப நாம் அனைவரும் இணைந்து போராட முன்வர வேண்டும். அவ்வாறான அலுவலர்களை எமக்கு அடையாளம் காட்டுங்கள். கடந்த காலத்தில் ஊழலின் மேல் வெற்றி நடை போட்ட பல அலுவலர்கள் இன்று என்ன நிலையில் இருக்கின்றார்கள் என்பது உங்களுக்கு தெரியும்.
இந்த ஆண்டின் பிற்பகுதியில் இருந்து வருகின்ற மூன்று ஆண்டு அல்லது ஐந்து ஆண்டுகளில் எங்களுடைய தேசத்தில் எங்கள் மக்கள் எங்களுக்கு அங்கீகாரம் தந்திருக்கின்றார்கள். அரசியல் தீர்வு மட்டுமல்ல, பொருளாதார ரீதியாக நாங்கள் இப்பொழுது ஒரு இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். அறுபத்து அறுபது அறுபத்தி ஐந்து வீதமானவர்கள் விஞ்ஞான பாடங்களிலும் விஞ்ஞானத்திலும் வர்த்தகத்துறையிலும் தொழில்நுட்பத்துறையிலும் இப்பொழுது புதிய உலக பொருளாதார கோட்பாடுகளை ஈடு செய்யக்கூடிய பாடங்களில் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். அதற்கு தயார்படுத்தப்பட வேண்டும். எங்களுடைய மாகாண சபை அதில் முன்னோடியாக இருக்க வேண்டும். அவர்கள் அதில் அதிகமாக அரசாங்கங்களுடன் பேசி கல்வி திட்டத்திலே, வேலைவாய்ப்பு துறையிலே திட்டங்களை நிறைவேற்றுவதிலே அவர்கள் அந்த பங்களிப்பை செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றார்.
கடந்த காலங்களில் தெற்கில் உள்ளவர்கள் தான் கூடுதலாக இங்குள்ள வேலைகளை செய்திருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு சிறுபான்மையின கட்சி இனம் என்றபடியினாலும் கடந்த காலங்களில் போர் காரணமாக நாங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றோம். அதாவது யுத்தத்தை முடித்திருந்தாலும் கடந்த கால அரசாங்கம் அதை சரியான முறையில் இயங்க இயங்கவில்லை, எங்களோட மக்களை இயங்க விடவில்லை. ஆனால் இன்று நல்லாட்சி அரசாங்கம் வந்திருக்கின்றது. அவர்கள் இன்று எங்களை செய்வதற்கு தெற்கில் உள்ள தீய சக்திகள் அனுமதிக்கிறார்கள் இல்லை. ஏனென்று சொன்னால் இதுகள் இவற்றை எல்லாத்த வளங்களையும் வழங்கினால் அங்குள்ள அரசாங்கத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர்ந்துவிடும்.